வணக்கம். ஆதி மனிதனின் 12வது வாழ்க்கை முறை. அதாவது ஆதி மனிதன் 11வது வந்து தெய்வம் யானை சொல்லியிருக்கேன். நண்பனாக தான் இருந்திருக்கு. 12வதுலேயும் யானை தான் வருது. ஏன்னா யானை தான் வந்து நம்ம வாழ்க்கை முறையை வந்து மேம்படுத்தினதுக்கு காரணம் யானை தான். யானையை வச்சுட்டு எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டாங்க. ஒற்றுமையாக இருக்கிறது, மற்ற வகையில் வந்துட்டு அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது. இப்போ யானை வந்து எப்படி நண்பனாகிடுச்சுன்னா, யானைக்கு வந்து குட்டிகளை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மிருகங்கள்கிட்டேருந்து இப்போ சிங்கம் புலிகிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு வந்து மனிதன் உதவியாக இருப்பான். அதே மாதிரி மனிதன் இல்லாத மனிதனை வந்து காப்பாற்றுறதுக்கு யானை உதவியாக இருந்திருக்கு. சிங்கம் புலியெல்லாம் தூக்கி விளையாடிடும், பந்து விளையாடிடும் அந்த அளவுக்கு. அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு யானை வந்து மனிதர்களோடு சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிச்சு. மனிதன் ஆதி மனிதன் வாழும்போது யானை சேர்ந்து வாழ்ந்ததுனால நண்பன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் யானையினுடைய உணவு பழக்க வழக்கம் அது சொல்லியிருக்கேன். உணவு பழக்க வழக்கம் சாப்பிடும்போது அதனுடைய கழிவுகள், யானையுடைய சாணம் இருக்கே, அந்த சாணத்தை பூரா வந்து மனிதனோட பழகுறதுனால மனிதன் இடத்த சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த யானையினுடைய சாணம் எல்லாத்தையும் தனியாக போட்டு வயக்காட்டில் போடும்போது என்ன ஆச்சுன்னா, அது பூரா செடிகளாக வளர ஆரம்பிச்சிச்சு. அதில் தான் வந்து இந்த நவதானியம்லாம் வந்தது. அதில் தான் இந்த தானிய வகைகள் வந்தது பூரா அதில் தான். தானிய வகைகள் வந்து அந்த யானையினுடைய சாணத்தை போட்டு ஒரு இடம் வச்சு உரம் மாதிரி போட்டு வச்சாங்களா, அது பூரா அப்படியே செடிகள் வர ஆரம்பிச்சு நவதானியங்கள். அதாவது நவதானியம்னு இப்போ சொல்கிறோம், அது எத்தனை தானியம் வச்சுன்னு தெரியல. குறிப்பாக வந்து அதாவது மனிதன் விளைய வைக்கணுங்கிற எண்ணம் வந்து முதல்ல சாணத்தை வச்சான். அது வந்து விளைச்சல் கொடுத்து அதில் வந்த பயிர் வகைகளெல்லாம் சாப்பிட ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அதிலேருந்து கண்டினியூ பண்ண ஆரம்பித்தான். அப்போ வயல் பராமரிப்பு, அதுக்கடுத்து வயலை பராமரிக்க ஆரம்பித்தான். இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது யானை வந்து மற்ற வயலை வந்துட்டு மனிதனை வந்து தூக்கி சுமக்கிற அளவுக்கு வந்துருச்சு. நண்பனாகி யானை வந்து தன்னுடைய உருவத்தெல்லாம் கணக்கு பண்ணாமல் மனிதனை தூக்கி முதுகில் வச்சுக்கிட்டு வேகமாக போகிற அளவுக்கு. யானை வந்து மெதுவாக நடக்கிற மாதிரிலாம் காட்டுவாங்க. அதெல்லாம் இங்கே உள்ள யானை. காட்டு யானை நடக்கிறதே வேகமாக இருக்கும், ஓடுறது இன்னும் வேகமாக இருக்கும், அப்படித்தான் போகும். அதனால் யானையோட சேர்ந்தே போய் மனிதன் வேட்டையாட போகும்போது யானையை கூட்டி போய் வேட்டையாடி வாழ்க்கை முறை நடந்துகிட்டு இருந்திருக்கு.